அனைவருக்கும் வணக்கம். எக்ஸாக்ட் ப்ரெடிக்ஷன்ஸ்ல நம்ம புதுசா பல ரிப்போர்ட்டுகளை கொண்டு வந்திருக்கிறோம். அதுல ஒரு முக்கியமான ரிப்போர்ட் வந்து சோழி பிரசன்னம். தமிழ்நாட்டுல, கேரளால பல் பன்னெடுங்காலமா ஜோதிட முறைகள்ல, பிரசன்ன முறைகள்ல சோழி பிரசன்னம் ரொம்ப முக்கியமானது. ஸோ அதை மாடர்ன் டெக்னாலஜில இப்போ எல்லாருமே கம்ப்யூட்டர் யூஸ் பண்றதுனால சோழி பிரசன்னத்தை நம்ம கம்ப்யூட்டர்ல கொண்டு வரலாம் அப்படின்ட்டு ரொம்ப நாளா மைண்ட்ல இருந்துச்சு. சோழி பிரசன்னம் வெவ்வேறு ஊர்கள்ல வெவ்வேறு அனுபவ அனுபவர்களின் அனுபவத்தின் அடிப்படையில பிரசன்ன மார்க்கத்துல பயன்படுத்துறாங்க. நம்ம கொண்டு வந்திருக்கிறது ரொம்ப லைட் வெயிட் சோழி பிரசன்னம். ஒரு மூன்று சோழியை உருட்டி அது திறந்திருக்கா மூடி இருக்கா, மூணும் திறந்திருக்கா மூணும் மூடி இருக்கா, மூணுல ரெண்டு திறந்திருக்கா மூணுல ஒண்ணு திறந்திருக்கா, அந்த மாதிரி வச்சு அதை வைத்து சாதக பாதக பலன்களை சொல்ற மாதிரி பண்ணியிருக்கிறோம். சரியா? ஸோ எக்ஸாக்ட் ப்ரெடிக்ஷன்ஸ்ல பயன்படுத்தி கொண்டிருக்கிற மதிப்புமிக்க ஜோதிடர்கள் இதை யூஸ் பண்ணலாம். நீங்க ஆல்ரெடி நிறைய பிரசன்ன முறைகள் யூஸ் பண்றீங்க எக்ஸாக்ட் ப்ரெடிக்ஷன்ஸ்ல. இப்ப வந்து உங்களுக்கு ஆல்ரெடி நம்ம ஜாமக்கோல் கொடுத்துருக்குறோம், சந்திர நாடி கொடுத்துருக்குறோம், அதெல்லாம் நீங்க பயன்படுத்துறீங்க. நேற்று டேரட் ரீடிங்கும் கொடுத்தோம். கூட இப்ப அடிஷ்னலா நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், சோழி பிரசனம்ன்ற ஒரு மெனுவை ஆட் பண்ணிருக்கோம். சோழி பிரசனத்தை கிளிக் பண்ணோடனே அது வந்து சோழியை திறப்பு போட்டுரும். இப்போ போட்டோடனே மூணு சோழியும் மூடி இருக்குதா? இப்போ ஒரு பிரசன்னம் கேட்குறீங்க, ஒரு யாருக்கோ ஜாதகம் பாக்குறீங்க அப்படின்னா அந்த ஜாதகர் கேள்வி கேட்கும்போது எப்படி ஜாமக்கோல் பார்ப்பீங்களோ அது மாதிரி சோழி பிரசன்னத்தை ஓபன் பண்ணா மூணு மூடி இருக்குதுன்னா அவரு கேட்கிற கேள்வி பிரபஞ்சம் அவங்க கிட்ட பேசுதுன்னு நினைச்சு அதுவே எக்ஸாக்ட் ப்ரெடிக்ஷன்ஸே சர்வர்ல ரேண்டமா எடுத்து கொடுக்குது. இது உங்களுக்கும் அந்த வாடிக்கையாளருக்கும் நடுவுல இருக்கிறத பிரபஞ்சம் இயக்குது. அப்ப அவர்கிட்ட வந்து இல்லப்பா இந்த வேலையை இப்ப செய்ய வேணாம் தள்ளி வைன்னு சொல்லலாம். ஸோ எந்த ஒரு ஜாதகம் பார்க்கும்போதும் நீங்க ஒரு சோழி பிரசனம் பார்த்துக்கலாம். இப்போ மீண்டும் முயற்சி செய்யவும்னு கிளிக் பண்ணீங்கன்னா திருப்பி போடும். இப்ப மூணும் திறந்துருக்கு. ஸோ இது வந்து ரேண்டமா தான் எடுக்கும். இது வந்து எப்படி எடுக்கும்ன்றது எனக்கும் தெரியாது, நான் அந்த மாதிரி ப்ரோக்ராம்லாம் பண்ணல. சரியா? ரேண்டம்னு ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு கம்ப்யூட்டர்ல. அந்த ரேண்டம் வந்து இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாத்தி மாத்தி ரெண்டு திறந்துருக்கு பாருங்க. அப்ப அந்த பிரபஞ்சம் தான் ஜோதிடத்தை பேச வைக்குது இல்லையா? ஒரு வாடிக்கையாளரையும் ஒரு ஜோதிடரையும் பிரபஞ்சம் தான் இணைக்குது. இன்னைக்கு இவரை போய் இவர் பார்க்கணும், இவருக்கு இவர் மூலயமா ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும் அப்படின்னு பொழுது அவருடைய சூழ்நிலையை ஜாதகருக்கு சொல்றதுக்கு இந்த சோழி பிரசன்னம் யூஸ் ஆகும். சரியா? அப்ப எந்த ஒரு பதில் சொல்றதுக்கு முன்னாடியும் நீங்க ஜாமக்கோல் பாக்குற மாதிரி டேரட் ரீடிங்கும் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கிறேன். சந்திரன் நாடி பார்க்குற மாதிரி, ஓரா பிரசன்னம் பார்க்குற மாதிரி இந்த சோழி பிரசன்னத்தையும் வருங்காலத்துல யூஸ் பண்ணும். ஸோ இதை ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ வந்து யாரு கேட்டாலும் ஜாமக்கோலை தனியாக ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க, சந்திர நாடியை தனியாக ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க, டேரட் ரீடிங்கை தனியாக ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க, சோழி பிரசன்னத்தையும் தனியாக ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ சோழி பிரசன்னமும் வந்து உங்களுக்கு டக்கு டக்குன்னு பதில் சொல்றதுக்கு யூஸ் ஆகும். சரியா? ஸோ எந்த ஒரு இன்ஸ்டன்ட் முயற்சி எடுக்கிறதுக்கும் பிரபஞ்சம் என்ன டிசைட் பண்ணுதுன்றதை இந்த சோழி பிரசன்னம் மூலியமா பண்ணுங்க. சின்ன ப்ரோக்ராம் தான், பட் it powerful. பிரபஞ்சம் அனுபவிச்சிருக்கு, அனுமதிச்சிருக்கு. ரொம்ப நாளா கொண்டு வரணுன்றத பிரபஞ்சம் இப்பதான் அனுமதிச்சிருக்குது எக்ஸாக்ட் ப்ரெடிக்ஷன்ஸுக்கு. பிரபஞ்சம் வந்து வழிகாட்டும், யாருக்கு தேவையோ அதுக்கு வந்து கரெக்டா பதில் சொல்லும். யூஸ் பண்ணிக்கோ. Thank you.